அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா என்னென்னு நிறைய பேர்த்துக்கு ஒன்றும் சரியானபடி விளக்கம் இல்லை, தெரியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசிலிருந்து மத்திய அரசுக்கு சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் சென்ற தொகை வந்து இன்கம் டேக்ஸ் மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் கார்பரேட் டேக்ஸ் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. அதுபோக ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டினா டிஎன்ஜிஎஸ்டி தனி, சிஜிஎஸ்டி மட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி மட்டும் எழுபத்தி நாலாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் கோடி ஆச்சுங்களா. அதுபோக டோல்கேட்டு இந்த சமாச்சாரமெல்லாம் சேர்த்தனோம்னா ஒரு நாலாயிரம் கோடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தமிழ்நாடு அரசிலிருந்து மத்திய அரசுக்கு சென்ற தொகை வந்து ரெண்டு லட்சம் கோடி. இதற்கு மத்திய அரசிலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு கிராண்டாக கொடுத்த அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. இதுதான் வந்து ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசான்னு நம்ம முதல் இளைய தளபதி உதய உதயநிதி அவர்களும் நம்ம முதல்வர் அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறது உண்மையான விளக்கம் இதுதான். இது சரி, நிறைய பேர்த்துக்கு சரியாக தெரியல, அதுக்காக இந்த காணொலி. ரெண்டாவது, இந்த அமௌண்ட்டு எல்லாமே ஒவ்வொரு மாநிலமாக வசூல் பண்ணுற அமௌண்ட் எல்லாமே ஒன்றா போய் இந்த அதாவது டைரக்ட் டேக்ஸு, இன்டைரக்ட் டேக்ஸ், இது செஸ் தனியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருக்கும் பிரித்து தராது. இந்த direct tax, indirect tax, indirect tax எல்லாம் சேர்ந்து இன்டைரக்ட் டேக்ஸ்ங்கிறது ஜிஎஸ்டி எல்லாம் எல்லா மாநிலத்திலேருந்து ஒன்றா வசூல் பண்ணி அந்த வசூல் பண்ண அமௌண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் அப்படி தான் பிரிக்கணும், அதுதான் முறை. ஆனால் இப்போ அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரிக்கிறது இல்லை, தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் இப்போ கொடுக்குது. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோட அலாட்டுக்கு அந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டில் எல்லாத்துக்கும் பிரிச்சதில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ, உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் பிரிச்சதில் பதினாலரை லட்சம் கோடி வந்திருக்குது. அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு four point zero seven percent ஒதுக்கீடு, அதுதான் இந்த ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. இது வந்து four point zero seven percent தமிழ்நாடுக்குன்னா, இது யூபிக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட், பத்தொம்பது பர்சன்ட் அது வரைக்கும் பத்தொம்பது பர்சன்ட் இருக்குது. இதற்காகத்தான் தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் நலத்திட்ட உதவிகளுக்கு மிக ஆணித்தரமாக வேண்டுகோள் விடுத்தும் கோரிக்கை விடுத்தும் வருவதற்கு இதுதான் காரணம். ஏன்னா இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்து நாங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு தான் எங்களுக்கு கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது உள்கட்டமைப்பு வசதிக்கு முன்னு முன்னுரிமை கொடுத்து செய்ய வேண்டிய மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்று. ஆனால் அதற்கு எதற்குமே வழிவகை செய்யாமல் வஞ்சித்து கொண்டிருக்கும் மத்திய அரசை எதிர்த்து போராடி.